அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க கன்னி ராசி. இயல்பையே பார்த்தீங்களா இவங்களுக்கு கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும். நில ராசியை சேர்ந்தவங்க ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. காரியத்தில் கண்ணு கருத்துமாக செயல்படக்கூடியவங்க. புதனோட தச காலத்தில் அதிக லாபத்தையுமே பெறக்கூடிய ராசி இந்த கன்னிராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இந்த மார்கழி மாதத்தில் அவங்க என்னென்ன சர்ப்ரைஸ் அவங்களுக்கு காத்திருக்கு, இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன விஷயத்தில் அவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம கன்னிராசி நேயர்களோட குணங்களை பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மார்கழி மாதத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். கன்னிராசியை சேர்ந்தவங்க கூச்ச சுபாவம் அதிகம்னு சொல்லலாம். புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க புத்தி கூர்மையாகவும் ஆதிக்க குலத்தோட இருப்பாங்க. அதாவது தற்சார்பு குணம் கொண்டவங்க, தனக்கென ஒரு தனி பாதை வகுத்து அதில் செயல்படக்கூடியவங்க. கன்னி ராசியை சேர்ந்தவங்க எளிமையும் தூய்மையும் இருக்க நினைப்பாங்க. அவங்களோட எண்ணங்கள் அடுத்தவங்கள பகிர்ந்து கொள்ள விரும்பத்தகாதவங்க. கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அடுத்தவங்ககிட்டையுமே அதிகமாக பழக மாட்டாங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது கடினம் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்தி கூர்மை திறமையை தரக்கூடிய புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்துடன் இருப்பாங்க. எழுதுவதிலையும் சரிங்க, வாசிப்பதிலும் ஆர்வம் இவங்களுக்கு அதிகம்னே சொல்லலாம். வ கணிதம், வணிகவியல் பாடங்களில் விருப்பமாக இருக்குவாங்க. மேலுமே இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் விருப்பமாக இருப்பாங்க. அதே சமயம் தான் எடுத்துக்கொண்ட வேலையில் அர்ப்பணிப்போடு, அதாவது எந்த வேலையாக இருந்தாலும் அதை பெர்ஃபெக்டாக முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க எடுத்த காரியத்தையுமே முடிக்கும் வரைக்குமே ஓயவே மாட்டாங்க. அவ்வளவு திறமை வாய்ந்தவங்க. இவங்க தங்களோட அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பாங்க. குறிப்பாகவே இவங்களோட உணவு பழக்கம் காலத்திற்கு ஏற்ப மாறுங்க. இந்த கன்னிராசியை கலைத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவங்க. புத்திசாலித்தனமாக நுட்பத்தோட செயல் செய்யக்கூடிய வேலைகளில் இவங்க சிறப்பாக செயல்படுவாங்க. இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதில் அர்ப்பணிப்போடு செய்வாங்க. மேலுமே வங்கித்துறை, வணிகம், எழுதுத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் ரொம்ப சிறப்பாக சாதிக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. புதனே ஆளக்கூடிய இந்த ராசி வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியுங்க. மேலுமே தலைமைத்துவம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு அணியையும் சிறந்த முறையில் நிர்வகிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கான்ஃபிடென்ஸாக கரெக்டாக செய்வாங்க.
மேலுமே கன்னிராசியில் பிறந்தவங்க ஒரு புத்திசாலிகள் அப்படின்னே சொல்லலாம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, மேலுமே இவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிகள்லையுமே ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே வெவ்வேறான குணங்கள் இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர் குணநலன்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதுலேயுமே ரொம்ப திறமை வாய்ந்த ராசி அப்படின்னு பார்த்தோமா இந்த கன்னிராசி அப்படின்னே சொல்லலாம். சரிங்க, இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது வாங்க விரிவாக பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய இருக்குது. முக்கியமாக சுக்கிரனோட பெயர்ச்சியால் புத சுக்கிர யோகத்தினால நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. பணவரவு, ஆரோக்கியம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் நல்ல வாய்ப்புகளுமே உங்களுக்கு அமைய போகுது. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களோட திறமை. இருந்தால் கூட சில கவனங்கள் தேவைப்படும். குறிப்பாகவே கிரகங்களோட நிலைகளை பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் யோகமாக இருக்க நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதம் நிறைந்த ராசி இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்க பொறுத்த வரைக்குமே இந்த மார்கழி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே பிரவேசிக்க வருகிறீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசியை பொறுத்த வரைக்குமே பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. கனவு வாகனம் வாங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. மேலுமே பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனம் தாராளமாக இருக்கும். அதே மாதிரி சம்பாதிக்கும் பணம் கையில் நிற்கவில்லை அப்படின்னு இருந்து வந்த நபர்களுக்கு கூட தற்பொழுது உங்களுடைய பாக்கெட்டில் பணம் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே ஆறாம் இடத்துல ராகு பகவான் உங்கள் வந்து உங்களோட ராசிக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கொடுக்காம அமைதியாக இருப்பார். சமூக வலைதளங்களில் பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்திக்கோங்க. உங்களை பற்றிய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் நீங்கள் வந்து பதிவிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக உங்களுக்கு அது புகழை தேடித்தரும். அதே மாதிரி மிகுந்த அலைச்சலால் தூக்கமின்மையானது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஓடிக்கொண்டே இருங்க, உழைத்து கொண்டே இருங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். அதே நேரம் கொஞ்சம் ஓய்வு எடுங்க, அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருந்து ராசியை பார்க்கறதுனால கடன்கள் எல்லாமே அடைய வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாழ்க்கை துணையின் மூலம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்குமே கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க. கடந்த ஆண்டு மற்றும் இந்த ஆண்டு துவக்கம் சற்று நண்பர்களிடத்திலும் வாழ்க்கை துணை இடத்திலுமே சண்டை சச்சரவுகள், போராட்டங்கள் கொண்டு வந்தாலும் கூட வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல காலமாக அமைய போகுது. சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. திடீரென்று பயணங்களால் சற்று அலைச்சல் உங்களுக்கு ஏற்படும். மேலுமே நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்வீங்க. நிலம், இடம் தொடர்பான விஷயங்களில் மட்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். அதில் வெற்றி மேலே வெற்றியாக உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி நான்காம் வீட்டில் அமரும் பொழுது உங்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் சிம்ம சொப்பனாக விளங்குவீங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு சவாலாக இருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி சுக்கிர பகவான் நான்கில் அமர்ந்து மிக சௌகரியமான புதிய வாய்ப்புகளை எல் முயற்சிகளையுமே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாருங்க. வேலையிலையும் சரிங்க, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தையுமே கொடுப்பாரு. மேலுமே இது போன்ற அமைப்புகள் உங்களுக்கு அமைவது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த அமைப்பு எல்லாமே நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வதுதான் உங்களுடைய திறமை. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வருவது போன்ற தோட்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா சற்று நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு முறைக்கு நான்கு ஐந்து முறையை யோசித்து நீங்கள் தொழிலில் இறங்குவது நல்லது. உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோமா, பெருமாள் சன்னதிக்கு சென்று நீங்கள் அவரை மனதார நீங்கள் அவர் வெளி வழிபட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி செல்வமும் உங்களோட வாழ்க்கையில் பெருகி கொண்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும் ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியாகிய உங்களுள்ள குரு பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோட விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கும் யோகமானது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் மாதமாக அமைய போகுது. ஜென்ம ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் தனகாரகன் குரு இருக்கிறதுனால தனம், செல்வம், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சேரக்கூடிய செல்வம், புகழ் அனைத்துமே நேர்மையான வகையில் உங்களுக்கு கிடைக்கும். அமைப்பானது உங்களுக்கு நல்லா சிறப்பாகவே இருக்குது. மேலுமே கடந்த காலங்களில் முயற்சி செய்த விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நேர்மறையாக நடக்க ஆரம்பிக்கும். ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால லட்சுமி ஸ்தானமாக அமையுங்க. அதனால் குபேர சம்பத்துக்கள் கிடைக்கும். குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பிரிந்து சென்றவங்க குடும்பத்தோட சேரும் அமைப்பானது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒன்பது கிரகங்களில் ஐந்து கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறதுனால ஐந்து கிரகங்கள் மூலம் ஐந்து விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் மாதமாக இந்த அமைப்பானது உங்களுக்கு அமையப்போகுது. கன்னி ராசிக்கு பல த நன்மைகள் தடையில்லாமல் இருக்க குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ விருட்சகத்துக்கு வழிபாடு செய்வது, தின தேவதை, வார தேவதை, மாத தேவதை, வருட தேவதை சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை எல்லாமே செய்வது உங்களுக்கு பல்வேறான வெற்றிகளையும் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தையுமே கொண்டு வரும் அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறும் யோகமுமே காத்திருக்கு.
அதே மாதிரி மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்தில் செல்கிறாருங்க. அவரோட பார்வை பதிவும் ராசிகள் புனித புனிதமடைந்து நல்ல பலன்கள் எல்லாமே வழங்கும். அந்த அடிப்படையில் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். கடுமையாக முயற்சி செஞ்சுமே இது வரைக்குமே நடைபெறாத காரியங்கள் எல்லாமே இப்போது உங்களுக்கு சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். பொருளாதார பற்றாக்குறையில் இப்போ பார்த்தீங்களா சிக்கி தவித்த காலம் எல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கு இப்போது புதிய பாதை தென்படும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகவும் நீ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தாரோட பூர் தேவைகள் எல்லாமே நீங்கள் பூர்த்தி செய்து அதனால் நீங்கள் மகிழ்ச்சியுமே அடைவீங்க. சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஆரோக்கியம் சீராக இருக்கும். அதே மாதிரி இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த மருத்துவ செலவுகளுமே குறையும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பம்பரமாக சுழன்று பணி செய்யும் ஒரு சூழலானது ஏற்படும். வாசல் தேடி வரும் நண்பர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் என்ன, மேலுமே அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் குறித்து தான் நம்ம பார்த்தோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்களா அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.